மக்களே வாங்க, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம வாங்க வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 20 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். 20 நாளாக வீட்டில் தான் இருந்தோம். வியாபாரமே இல்லை மக்களே, ரொம்ப டல்லு மக்களே, ரொம்ப வியாபாரமாக ரொம்ப டல்லாக இருக்குது. ஆமாம் மக்களே, வியாபாரத்துக்கே போக முடியல. ஏதோ சின்ன சின்ன வேலையாவது வியாபாரமாவது கிடைக்கும், அந்த வியாபாரம் வரல. கடைசியில் பார்த்தீங்கன்னா சரி அப்படின்ட்டு இருக்கும்போது தான் நம்மளுக்கு பழைய வியாபாரம் ஒன்று பெண்டிங் ஆகிட்டே இருக்குதுல்ல, அந்த வியாபாரம் தான் பார்க்கலான்ட்டு போகிறோம். பாருங்கள், ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போகிறவர் தான் வந்து அந்த வியாபாரத்தை எடுக்க வந்திருக்கிறாரு. எடுக்க வந்திருக்காருன்னா பார்ப்பார், பார்த்துட்டு அது வியாபாரம் ஓகேன்னா, ரேட்டு ஓகே ஆயிடுச்சுன்னா எடுத்துருவார். அதான் காமிக்கிறக்காக போயிட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சரவணம்பட்டி தாண்டி போயிட்டுருக்குறோம். பாருங்கள் பாருங்கள், நம்ம அன்றைக்கி போனோம்ல, நம்ம நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து போயிட்டுருக்கும்போது உங்களுக்கு இந்த கோயிலை காமிச்சேன், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சைடில் கூட போடுற வீடியோ, அந்த வீடியோவோட டைட்டிலில் போடுற பாருங்கள். பாருங்கள், இதுதான் அந்த கரட்டுமேடு முருகன் கோயில். பாருங்கள் மக்களே, கோயம்புத்தூரில், அதுவும் சரவணம்பட்டி அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா கரட்டுமேடு. அங்கே வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, நல்லாயிருக்கும். சாமி முருகன் தான் இருப்பார் மலை மேலே, நல்லாயிருக்கும் கோயில், வந்து பாருங்கள். சரி சொல்லிட்டு சைடில் நிப்பாட்டிட்டு அப்படியே தர்பூசணி சாப்பிட்டு போகலான்னு சொன்னார். பாருங்கள், இந்த ராயல் இன்புல்ட்டு இந்த வண்டியில் தான் வந்தார். நின்றுருக்காரு பாருங்கள். அவர் மூஞ்சி நான் காட்டல, ஏன்னா அவங்க பர்மிஷன் இல்லாமல் மூஞ்சி காட்டக்கூடாது, அதனால் நான் காட்டல மக்களே. பாருங்கள், இதான் அன்னூர் போகிற ரோடு, பார்த்தீங்கன்னா தெரியும். தர்பூசணி பழம் எனக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டு கிளம்பியாச்சு. வெயில் வேறு ஓவராக இருந்துச்சு. சாயந்தரமும் 4 மணிக்கு தான் போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்போவே வெயில் கொளுத்துச்சு. ஓகேன்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டுருக்குறோம். பாருங்கள், சரியான வெயில் மக்களே. 4 மணிக்கே வெயில் கொளுத்துது. வெயில் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே வெயில் கொளுத்து கொளுத்து கொளுத்துது மக்களே. சரின்ட்டு அந்த பழைய வியாபாரத்தை தான் பார்க்கலான்னு போயிட்டுருக்குறோம். அது என்ன வியாபாரம்னு அது உங்களுக்கு போட்டோ போடுறேன் பாருங்கள், அந்த போட்டாலே தெரியும். அப்படி இல்லைன்னா இந்த 2 போட்டோவை பாருங்கள், இந்த வியாபாரம்னா உங்களுக்கு தெரியும் என்ன வியாபாரம்னு. அப்படி இல்லைன்னா நான் இந்த வியாபாரம் போய் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். ஒருக்கா நான் மனைவியும் போய் இதே மாதிரி இன்னொரு 2 பேர்த்த கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வந்தோம் அந்த வியாபாரத்தை.
அதோட ஃபோட்டோவும் நான் போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் அது என்ன வியாபாரம் அப்படிங்கிறது. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தால் வந்தாச்சு. வந்து அது வந்து மூணு பக்கம் வச்சுருந்தாங்க அந்த பொருளை. பாருங்கள், இந்த பொருள் ஒரு பக்கம், இந்த பொருள் ஒரு பக்கம், இந்த பொருள் ஒரு பக்கம்னு வச்சுருந்தாங்க. இப்போ அந்த ரெண்டு வேணால் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் இந்த கடைசியாக இருக்கிற பொருளை தான் பார்க்க போயிட்டுருக்குறோம். அந்த பொருள் பார்த்துட்டாங்கன்னா ஓகே ஆகுமான்னு தெரில, பார்த்தா தான் தெரியும். என்ன பண்ணுறது மக்களே, இவங்க வந்து வாங்குறவங்க வந்து ரேட்டு வந்து சரியாக சொல்ல மாட்றாங்க. அவங்க ஏதோ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. ஆனால் கொடுக்குறவர் பார்த்தீங்கன்னா அதை அனுசரித்து போகிறாங்க. ஆனால் வாங்குறவங்க வந்து கம்மியாக கேட்குறாங்க. ஆனால் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாங்குறவங்க வந்து கரெக்டான ரேட்டை கேட்குறாங்க. ஆனால் கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. இப்படி தான் மக்களே ஆகுது, ஏன்னு தெரில. பாருங்கள், வந்தாச்சு. பாருங்கள், நம்ம இடத்துக்கு வந்தாச்சு, ஸ்கிராப் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள் மக்களே. ஓகே, இதுதான் மக்களே அந்த ஸ்கிராப். இது வந்து 3 இடத்துல இருக்குது. ஆமாம் மக்களே, இங்கே ஒன்று, இன்னும் 2 பக்கத்தான் இருக்குது மக்களே. பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு கடைசியாக நான் சொல்கிறேன். என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிறது, ரேட் செட் ஆச்சா இல்லையா. இப்போ நம்ம டீ குடிக்க வந்திருக்கிறோம். பாருங்கள், எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்துட்டு வந்துட்டு வர வழியில் ராகம் பேக்கரின்னு இருந்துச்சு. இங்கே நல்லாயிருக்கு டீ மக்களே ராகம் பேக்கரியில். அதனால் வந்து குடிக்கலான்ட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், பெரிய பேக்கரி. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டீ கடை தான் இருக்குது. ஆனால் அதுக்கு இத்தா பெரிய பில்டிங்கான்னு தோணும், அந்த அளவு போட்டிருக்காங்க. பெருசாக பயங்கரமாக கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். ஓகே, இங்கே ராகம் பேக்கரி வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணம்பட்டியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா அன்னூர் போகிற ரோடு, அன்னூர் போகிற ரோட்டில் அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு மணி ஸ்கூலுன்னு இருக்கும். மணி ஸ்கூலுக்கு முன்னாடியே, மணி ஸ்கூல் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே போகிற வழியிலேயே உங்களுக்கு தெரியும் இந்த ராகம் பேக்கரி இருக்கும். வந்து நீங்களும் இங்கே வந்து டீ குடிங்க, டீ சூப்பராக இருக்கும். ஓகே மக்களே, பாருங்கள், போயிட்டுருக்குறோம். எல்லாம் முடிஞ்சாச்சு, ரேட்டு பேசியாச்சு. ஆனால் என்ன ஆச்சுன்னா இப்போ இவங்க வந்து கேட்குற ரேட்டு வந்து கம்மி, ஆனால் அவருக்கு சொல்கிற ரேட்டு அதிகம். இப்படி தான் மக்களே போகுது. நம்மக்கிட்ட ஃபோனில் வந்து சொன்ன ரேட்டு வந்து கம்மியாக சொன்னாப்படி, இப்போ அங்கே போய் ஃபோன்லைனா ஃபோனில் இல்லை, முதல்ல நம்மக்கிட்ட ரேட்டு சொன்ன ரேட்டோட இப்போ ஒரு 10 ரூபா அதிகமாக சொல்கிறாப்படி நம்ம கொடுக்குற பார்ட்டி. வாங்குகிற பார்ட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவும் கம்மியாக கேட்குறாரு. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகமாக சொல்கிறாப்படி. இப்படி தான் மக்களே, நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறது, வியாபாரிங்க வரும்போது அவங்ககிட்ட ஒரு ரேட் சொல்கிறாங்க. இப்படி தான் மக்களே பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது? நம்மகிட்ட ஒரு ரேட்டு சொல்கிறாங்க, வரவங்ககிட்ட ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. அப்போ எச்சா கிடைக்கும், ஒரு ரூபா 2 ரூபா எச்சா கிடைக்குன்னு ரேட்டு அதிகமாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வாங்க வரவங்க பெரிய பார்ட்டி, கொஞ்சம் பெருசு பெரிய ஆளுங்களாக இருந்தாங்கன்னா அவங்க முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு எச்சா சொன்னால் ஏதோ எச்சு விலைக்கு கொஞ்சம் எடுப்பாங்க அப்படின்னு நினச்சி சொல்லிடுறாங்க. ஆனால் இப்படியே பண்ணாங்கன்னா நம்ம வந்து வாங்கி கொடுக்குற ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் ஒன்றுமே இருக்காது. இதுதான் மக்களே எங்களுடைய வாழ்க்கை பாருங்கள். ஓகே, என்ன பண்ணுறது? கொடுக்குறவங்க கரெக்டாக ரேட்டு கொடுத்தா பரவாயில்ல, வாங்குறவங்க கரெக்டான ரேட்டாக வாங்கினா பரவாயில்ல. இப்படி தான் மக்களே, ஒன்று செட் ஆனால் ஒன்று செட் ஆகாது. ஆனால் ரெண்டுமே செட் ஆனாலுமே கடைசியில் ஏதோ ஒன்று பிரச்சனை ஆயிரும். இப்படி தான் மக்களே போகுது. என்ன பண்ணுறது? நீங்களே பாருங்கள். நம்மக்கிட்ட ஒரு ரேட் சொல்லிவிட்டு பாட்டி வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஒரு ரேட் சொல்கிறாங்க. இப்படி தான் மக்களே நிறையா பேர் பண்ணுறாங்க. ஃபோனில் ஒரு ரேட் சொல்லுவாங்க, நேரில் போனால் அங்கே ஒரு ரேட் சொல்லுவாங்க. இப்படி தான் மக்களே, என்ன பண்ணுறது? இப்படி தான் மக்களே, என்ன பண்ணுறது? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, பாய் மக்களே.